லதா, ஏமா நீ இன்னும் தூங்கலையா?
தூக்கம் வரல.
போனவங்களை திருப்பி அனுப்பிச்சாங்களேன்னு வருத்தப்படுறியாமா? மனசு போட்டு குழப்பிக்காதம்மா. மாரியப்பனுக்காக திரும்பி வந்தோம். இன்னும் 10 நாள் மெட்ராஸ் திரும்பி போயிருவோம். நீ தூங்குமா இப்ப?
மாமா மாமா, பழனியோட குழந்தை கிணத்துல விழுந்துருச்சு. போய் தான் சொன்னேன்.
அறிவு இருக்க உனக்கு? விளையாட ஒரு அளவு இல்ல.
பின்ன என்ன மாமா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். 2 நாளா பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கியே. இப்ப என்ன குடியா முழுகி போச்சு? எங்கேயோ இருந்து வந்த சிரிக்கி உன்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டா. பொட்டச்சி அவளை திமிரா போயிட்டானா நீ ஆம்பளை மாமா சோர்ந்து போய் உட்காந்துட்டியே.
இல்ல கண்ணம்மா, அவ போயிட்டாங்கிறக்காக நான் வருத்தப்படல. ஆனா ஊருக்கு முன்னால என்ன அவமானப்படுத்திட்டாலே அதை நினைச்சாதான் என் மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. அவளுக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்? அவளுடைய பணக்கார விளையாட்டுக்கு நான் தான் கிடைச்சனா?
தங்கமுத்து, உன்னோட வாழறதுக்கு அவளுக்கு தான் ஏன் கொடுத்து வைக்கல? அதை நினைச்சு அவதான் ஏன் வருத்தப்படணும்? உன்னை இந்த கோலத்துல பாக்குறதுக்கா பெத்து வளர்த்து ஆளாக்குனேன். இனிமே தாங்க முடியாதுப்பா, சாப்பிடுப்பா.
எனக்கு பசி இல்லம்மா.
மாமா, உன்னால 2 நாள் பட்டினி கிடக்க முடியும், என்னாலையும் பசியை தாங்கிக்க முடியும். ஆனா அத்தையால முடியுமா?
அம்மா, நீ இன்னும் சாப்பிடலையா?
மாமா, நீ சாப்பிடாம அத்தை எப்ப சாப்பிட்டு இருக்காங்க?
அம்மா
சாப்பிடுப்பா, உட்காருப்பா.
என்னம்மா தலை முழுகிட்டியா? நான் இங்க வருவேனே நீ நினைக்கல? ஏண்டி என் மாமா என்ன பாவம் பண்ணாரு? சும்மா இருந்த மனுஷனை சுத்தி சுத்தி வந்து அவர் மனசை கெடுத்துட்டியேடி. இப்ப அந்த மனுஷன் நடைபெறமா அலையறாரு, உனக்கு சந்தோஷம் தானே? இந்த மாதிரி வேஷம் போட்டு அலையறதுக்கு எங்க ஊர்ல அவுசாரி தனன்னு பேருடி. நீ நல்லாவே இருக்க மாட்டே.
கண்ணம்மா, உண்மை தெரியாம பேசாத. நான் மட்டும் சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கிறியா? அன்னைக்கு நெத்தி போட்டு வச்சதுக்கு அப்புறம் அத்தை என்ன தனியா கூட்டிட்டு போனாங்க.
நான் என்ன நினைச்சனோ அதேதான் என் புள்ளையும் நினைச்சிருக்கா.
ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன். இருங்க அத்தை, பால் கொண்டாடுறேன்.
நீ போம்மா, நான் எடுத்து வைக்கிறேன்.
சரி அத்தை, இந்தாங்க. ஏன் அத்தை பாலை கீழே வச்சிட்டீங்க?
கையே சுட்டுருச்சுமா.
நான்
என்ன சொன்னாலும் கேப்பியா?
கேப்பாத்து.
என் மேல சத்தியமா?
உங்க மேல சத்தியமா.
என் மகனை மறந்துரு.
அத்தை,
இந்த கல்யாணம் நிச்சயம் நடக்காது, நடக்கவும் கூடாது.
அத்தை, இதை விட என்ன சுட்டு போடின்னு சொல்லிருக்கலாமே. எப்படி அத்தை மறக்க முடியும்?
அப்படி மறக்கலேனா உங்க கல்யாண ஊர்வலம் நடக்கிறதுக்கு முன்னாடி என் சாவு ஊர்வலம் தான் நடக்கும். நான் செத்து போறதா இதுக்கு முடிவுன்னா அப்புறம் உன் இஷ்டம்.
எங்களை ஒன்னா சேர்த்து வச்சு பார்க்க ஆசைப்பட்டு அவங்களே பிரிச்சுட்டாங்க. என்ன காரணம் தெரியல. ஒரு தாய்க்கும் மகனுக்கும் நான் பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சத்தியத்தை கட்டுப்பட்டு விலகி வந்துட்டேன். நீ என்கிட்ட வந்து கேட்டுட்ட. நான் நியாயம் கேட்கத்தான் ஆள் இல்லை.
அர்ச்சனை யாரு பேருக்குமா?
தங்கமுத்து பேருக்கு.
தங்கமுத்துக்கா?
இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள்.
கேட்டுக்கடி, புது பொண்ணுக்கு தங்கமுத்து அண்ணன் மேல பாசம் பொத்துக்கிட்டு வழியுது. நெத்தி போட்டு வச்சுட்டாலே புருஷன் பொண்டாட்டிங்கிறது நம்ம ஒரு ஐதீகம். ஆனா வேசக்காரிகளுக்கு இது விளையாட்டா போச்சு. வந்துட்டாளுக. பூசாரி ஐயா, ஊரு குத்தம்னா பரவாயில்ல, மன்னிச்சிடலாம். இது சாமி குத்தம். கண்டவளுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணா ஊருக்குள்ள ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது.
இந்தாமா, நீ போயிடுமா.
இது வரைக்கும் அவரோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டுதான் கோயிலுக்கு வந்தேன். இன்னைக்கு அவராவது நல்லா வாழணுங்கிறதுக்காகத்தான் அர்ச்சனை பண்ண வந்தேன். ஆனா எனக்கு கொடுத்து வைக்கல.
முத்தாய், இந்த ஆத்தாவுக்கு முன்னால ஏதாவது சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா அதை நிறைவேற்றி ஆகணும். அப்படி நிறைவேற்றலைன்னா குடும்பத்துக்கு கெடுதல் வந்து சேரும். ஏதாவது காரணத்தால நிறைவேற்ற முடியாம போயிடுச்சுன்னா இந்த பீடத்து மேல ஏறி நின்னு பிராயச்சித்தம் தேடிக்கணும்.
முத்தாயி, இந்த சன்னிதானத்துல என் விருப்பத்தை நிறைவேற்றி தருதா சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க. உங்க குடும்பத்துக்கு மருமகளா வரணுங்கிற என் விருப்பத்தை உங்களால் நிறைவேற்ற முடியாம போயிடுச்சு. என்ன காரணம்னு புரியல. அதனால உங்க குடும்பத்துக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாதுன்னு தான் நான் இந்த பரிகாரத்தை தேடிக்கிட்டேன்.